யாத்திராகமம் இருபத்தொன்பது முதல் முப்பத்தொன்று வரை ஆசரிப்பு கூடாரக் கதையை தொடர்கிறது. ஆனால் இப்போது அது திட்டங்களை உருவாக்குவதில் இருந்து ஆன்மீக சக்தி மற்றும் பொறுப்புக்கு மாறுகிறது. யாத்திராகமம் இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு வரை ஆசரிப்பு கூடாரத்தின் அமைப்பு மற்றும் ஆசாரியத்துவ ஆடைகளைக் காட்டியது. இப்போது யாத்திராகமம் இருபத்தொன்பது ஆசாரியர்களின் பிரதிஷ்டையை விவரிக்கிறது. ஆரோனும் அவரது மகன்கள் எவ்வாறு சேவை செய்ய ஒதுக்கப்படுகிறார்கள். யாத்திராகமம் முப்பது ஆராதனை தாளங்களுடன் இணைக்கப்பட்ட முக்கிய பொருட்களைச் சேர்க்கிறது. தூப பலிபீடம், லாவரில் கழுவுதல், அபிஷேகம் செய்யும் எண்ணெய் மற்றும் பரிசுத்த தூபம். யாத்திராகமம் முப்பத்தொன்று பின்னர் மிகவும் நவீன உணர்வை கொடுக்கிறது. கடவுள் திறமையான தொழிலாளர்களை பெயரால் அழைக்கிறார், அவர்களுக்கு திறமையை கொடுக்கிறார். பின்னர் ஒரு பெரிய உடன்படிக்கை அடையாளத்தை மீண்டும் செய்கிறார், ஓய்வு நாள். வரலாற்று ரீதியாக இஸ்ரேல் இன்னும் சினாயில் உள்ளது. மக்கள் கீழே காத்திருந்தபோது மோசே மலையில் வெளிப்பாட்டைப் பெறுகிறார். பரிசுத்தம் உண்மையானது என்றும் கடவுளுடன் நெருக்கம் சாத்தியம் என்றும் இஸ்ரேலருக்கு நாள் கற்பிக்கும் ஒரு வழிபாட்டு அமைப்பை கடவுள் உருவாக்குகிறார். ஆனால் அவர் காவலர்களையும் உருவாக்குகிறார். சில விஷயங்கள் பரிசுத்தமானவை மற்றும் சாதாரணமாக நகலெடுக்கக்கூடாது. ஆசரிப்பு கூடாரம் நிகழ்ச்சிக்காக அல்ல, இது உடன்படிக்கைக்காக. கோட்பாடு வாரியாக இந்த அத்தியாயங்கள் ஐந்து பெரிய உண்மைகளை கற்பிக்கின்றன. கடவுள் ஊழியர்களை அழைத்து புனிதப்படுத்துகிறார். சேவை பரிசுத்தமானது, சாதாரணமானது அல்ல. காலையிலும் மாலையிலும் தொடர்ச்சியான வணக்கத்திற்கு தேவன் ஒரு வழியை வழங்குகிறார். ஜெபம் தூபம் போல எழுகிறது, தேவன் கேட்கிறார், நாம் பயபக்தியுடன் அவரை அணுகுகிறோம். சுத்திகரிப்பு விஷயங்கள், கழுவுதல் மனந்திரும்புதலுக்கும் தூய்மைக்கும் அடையாளம். ஓய்வு நாள் ஒரு அடையாளம், தேவன் தம்முடைய ஜனங்களை பரிசுத்தப்படுத்துகிறார் என்பதற்கான உடன்படிக்கை அடையாளம். நவீன பயன்பாடு, சீஷத்துவம் என்று பரிசுத்த மாதிரிகள் கொண்டது. நமக்கு சடங்கு, ஆலய வழிபாடு, நியமங்கள், தினசரி ஜெபம், வேத படிப்பு, மனந்திரும்புதல் மற்றும் ஓய்வு நாள் வழிபாடு ஆகியவை உள்ளன. பரிசுத்தத்தைச் சுற்றி வாழ்க்கை ஒழுங்குபடுத்தப்படும்போது ஆவியானவர் வலிமையானவர் என்று இந்த அத்தியாயங்கள் கற்பிக்கின்றன. கடவுள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதால் அல்ல, ஆனால் நிலையானதாக இருக்க நமக்கு பரிசுத்த கட்டமைப்பு தேவை என்பதால். கள்ளத்தனங்கள் உள்ளன என்று அவர்கள் கற்பிக்கிறார்கள். ஆன்மீக வாழ்க்கையே உள்நாட்டில் உண்மையான பிரதிஷ்டை இல்லாமல் வெளிப்புறமாக பிரதிபலிக்க முடியும். உண்மையான வணக்கம், உண்மையான மனந்திரும்புதலை, உண்மையான பக்தியை கடவுள் விரும்புகிறார். நீங்கள் யாத்திராகமம் இருபத்தொன்பது முதல் முப்பத்தொன்று வரையை படிக்கும்போது சடங்கு விவரங்களில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். கர்த்தருடைய நோக்கத்தை தேடுங்கள். அவர் அவருக்கு அருகில் வாழக்கூடிய ஒரு ஜனத்தை உருவாக்குகிறார். அதாவது பிரதிஷ்டை, ஜெபம், சுத்திகரிப்பு மற்றும் உடன்படிக்கை நேரம்.
யாத்திராகமம் இருபத்தொன்பது பிரதிஷ்டையில் தொடங்குகிறது. ஆரோனையும் அவரது மகன்களையும் ஆசாரியர்களாக வேறுபடுத்துகிறது. நாம் அர்த்தத்தில் கவனம் செலுத்துகிறோம். பரிசுத்த சேவைக்கு ஆயத்தம், சுத்திகரிப்பு மற்றும் அர்ப்பணிப்பு தேவை என்று கர்த்தர் கற்பிக்கிறார். ஆசாரியர்கள் வெறும் தன்னார்வலர்கள் அல்ல, அவர்கள் தேவனுக்கு முன்பாக மக்களின் பிரதிநிதிகள். அதாவது அவர்களின் வாழ்க்கை வேண்டுமென்றே இருக்க வேண்டும். கோட்பாடு வாரியாக பிரதிஷ்டை என்றால் சொந்தமானது. ஒருவர் கடவுளுக்காக ஒதுக்கப்படும் போது அவர்கள் தங்களுக்காக மட்டுமே வாழ்வதை நிறுத்துகிறார்கள். பரிசுத்தத்தில் சேவை செய்ய அவர்கள் பொறுப்புள்ளவர்களாக மாறுகிறார்கள். ஆடைகள் முக்கியமானவை, ஏனென்றால் அவை ஆசாரியருக்கும் மக்களுக்கும் வழிபாடு புனிதமானது என்பதை நினைவூட்டுகின்றன. நீங்கள் கவனக்குறைவான கைகளால் பரிசுத்த விஷயங்களை கையாளாததால் கழுவுதல் முக்கியமானது. நவீன பயன்பாடு. அதே பண்டைய வழியில் நாம் நியமிக்கப்பட்ட ஆசாரியர்களாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நாம் உடன்படிக்கை ஜனங்கள். ஞானஸ்நானத்தின் போது நாம் பிரிந்திருக்கிறோம். ஆலய உடன்படிக்கைகளில் நாம் பிரிக்கப்படுகிறோம். அழைப்புகளில் நாம் தனித்தனியாக இருக்கிறோம். அழைப்பு இல்லாவிட்டாலும் சீஷத்துவமே பிரதிஷ்டை ஆகும். ஆண்டவரே, என் நேரம் உம்முடையது, என் வாய் உன்னுடையது, என் உடல் உன்னுடையது, என் தேர்வுகள் உங்களுடையவை. இந்த ஸ்லைடு சாதாரண மதத்திற்கான விழிப்புணர்வு அழைப்பு. நீங்கள் ஆவிக்குரிய விஷயங்களை ஒரு பொழுதுபோக்கு போல நடத்துகிறீர்கள் என்றால் வசதியான போது நீங்கள் அதை உணரும் போது யாத்திராகமம் இருபத்தொன்பது கூறுகிறது, கடவுள் பரிசுத்தமான ஒன்றை கட்டுகிறார். கேள்வி என்னவென்றால், நீங்கள் வடிவமைக்க தயாராக இருக்கிறீர்களா? பிரதிஷ்டை பயன்படுத்த ஒரு நடைமுறை வழி, உங்கள் வாழ்க்கை பிளவுபட்ட ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கவும். உடன்படிக்கையில் ஒரு கால், சமரசத்தில் ஒரு கால். பின்னர் அதை வெளிச்சத்தில் கொண்டு வாருங்கள். அதைப் பற்றி நேர்மையாக பிரார்த்தனை செய்யுங்கள். ஒரு எல்லையை அமைக்கவும். உதவி கேளுங்கள். பிரதிஷ்டை பரிபூரணம் அல்ல, அது சரணடைதல். மேலும் குறிப்பு, கர்த்தர் குறிப்பிட்ட படிகளை கொடுக்கிறார். அது கருணை. கடவுள் பரிசுத்தமாக இருங்கள் என்று மட்டும் சொல்லவில்லை. அவன் எப்படி இருக்கிறது என்றான். இன்று அவர் அதையே செய்கிறார். வேதங்கள், தீர்க்கதரிசிகள், ஆலய வழிபாடு மற்றும் ஆவியானவரின் தூண்டுதல்கள் மூலம். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், நான் உண்மையிலேயே ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தால் முதலில் என்ன பழக்கம் மாறும்? என் பேச்சு, என் ஊடகங்கள், என் பொறுமை, என் ஓய்வு, என் ஜெப வாழ்க்கை. ஒரு மாற்றம் உண்மையாக செய்யப்படுகிறது. கடவுளுக்கு ஒரு உண்மையான காணிக்கை.
இந்த பிரிவில் தியாகங்கள் அடங்கும். நாங்கள் கோட்பாட்டில் கவனம் செலுத்துகிறோம். இஸ்ரவேலில் காணிக்கைகள் பாவம் தீவிரமானது என்றும் கடவுள் சுத்தமாக்க ஒரு வழியை வழங்குகிறார் என்றும் கற்பிக்கிறது. பலிபீடம் சுத்திகரிக்கப்படுகிறது. பூசாரிகள் புனிதப்படுத்தப்படுகிறார்கள். முழு அமைப்பும் கற்பிக்கிறது. நீங்கள் பாசாங்கு செய்வதன் மூலம் கடவுளை அணுகுவதில்லை, நீங்கள் மனந்திரும்புதல் மற்றும் கருணையால் அணுகுகிறீர்கள். கோட்பாடு வாரியாக இது இயேசு கிறிஸ்துவை நேரடியாக சுட்டிக்காட்டுகிறது. இஸ்ரவேலின் காணிக்கைகள் அடையாளங்கள். உயிரும் மன்னிப்பும் கடவுளால் நியமிக்கப்பட்ட வழிகளில் கிடைக்கும் என்று அவர்கள் கற்பிக்கிறார்கள். பலிபீடத்தை திரும்ப திரும்ப சுத்திகரிப்பது பரிசுத்தம் காத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று கற்பிக்கிறது. பரிசுத்தம் என்பது ஒரு முறை நிகழ்வு அல்ல, இது ஒரு தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு. நவீன பயன்பாடு: நமக்கு தொடர்ந்து மனந்திரும்புதல் தேவை. மனந்திரும்புதல் என்பது பெரிய பாவங்களுக்கு மட்டுமே என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் யாத்திராகமம் இருபத்தொன்பது ஒரு தொடர்ச்சியான வடிவத்தை காட்டுகிறது, ஒழுங்கான மனத்தாழ்மையுடன் திரும்பி வருவது. அதுவே உடன்படிக்கை வாழ்க்கையை சுத்தமாக வைத்திருக்கிறது. சடங்கு என்பது எங்கள் வாராந்திர நினைவூட்டல். கிறிஸ்துவின் பாவநிவர்த்தி உண்மையானது. நாங்கள் மனமுள்ள இருதயத்துடன் மீண்டும் வருகிறோம். இது நவீன வாழ்க்கையை தாக்குகிறது. உள்ளே புறக்கணிக்கும் போது வெளிப்புறத்தை சுத்தம் செய்ய முயற்சிக்கிறோம். நாங்கள் தோற்றங்களை நிர்வகிக்கிறோம், ஆனால் நோக்கங்களை அல்ல. நாம் ஒரு கெட்ட காரியத்தை செய்வதை நிறுத்திவிடுகிறோம், ஆனால் மனக்கசப்புக்கு உணவளிக்கிறோம். நாங்கள் தேவாலயத்திற்கு காண்பிக்கிறோம், ஆனால் ரகசிய பெருமையை வைத்திருக்கிறோம். யாத்திராகமம் இருபத்தொன்பது கடவுள் இருதயத்தை விரும்புகிறார் என்று கற்பிக்கிறது. சுத்தமான கைகள் நல்லது, சுத்தமான இதயங்கள் சிறந்தவை. எனவே இந்த ஸ்லைடை என்ன செய்வது? நீங்கள் ஒரு உள் விஷயத்தை தேர்ந்தெடுத்து அதை கடவுளுக்கு வழங்குகிறீர்கள். கோபம், பொறாமை, காமம், கசப்பு, பயம், நேர்மையின்மை. நீங்கள் ஜெபத்தில் பெயரிடுகிறீர்கள். நீங்கள் மாற்ற அதிகாரம் கேட்கிறீர்கள். நீங்கள் ஒரு நடவடிக்கையை எடுக்கவும். அதுதான் கர்த்தர் விரும்பும் நவீன பிரசாதம். மேலும் இந்த வசனங்கள் தீவிரத்தை கற்பிக்கின்றன. கும்பாபிஷேகம் தற்செயலானது அல்ல. உடன்படிக்கைகளை நாம் லேசாக எடுத்துக் கொள்ளும்போது நாம் ஆன்மீக வல்லமையை இழக்கிறோம். ஆனால் நாம் மனத்தாழ்மையுடன் திரும்பி வரும்போது கடவுள் நம்மை மீட்டெடுக்கிறார். கேளுங்கள், கிறிஸ்துவின் சுத்திகரிப்பு தேவைப்படும் என் இருதயத்தில் ஒரு மறைக்கப்பட்ட இடம் ஏதொரு நடத்தை மாற்றம் மட்டுமல்ல, ஆழமான சரணடைதல்.
கர்த்தர் இடைவிடாத பிரசாதங்களுக்கு கட்டளையிடுகிறார், காலையிலும் மாலையிலும். மீண்டும், நாங்கள் அதை அடையாளமாக வைத்திருக்கிறோம். வணக்கம் எப்போதாவது இல்லை என்று கடவுள் இஸ்ரவேலருக்கு கற்பிக்கிறார். இது தினசரி தாளம். கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அதிர்ச்சியூட்டுகிறது. கடவுள் அங்கு அவர்களை சந்திப்பார், அவர் அவர்களுடன் பேசுவார், அவர் அவர்கள் மத்தியில் வசிக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதுதான் இலக்கு. சடங்குகளுக்காக சடங்குகள் அல்ல, ஆனால் உறவு. கோட்பாடு வாரியாக தினசரி பிரசாதம் முறை நிலைத்தன்மையை கற்பிக்கிறது. திரும்பத் திரும்பச் செய்வதன் மூலம் விசுவாசம் வளர்கிறது. நிலையான தொடர்பின் மூலம் நம்பிக்கை வளர்கிறது. அவசர காலங்களில் மட்டுமே தன்னை நினைவுகூரும் ஒரு ஜனத்தை தேவன் விரும்பவில்லை. தன்னைச் சுற்றி ஜீவனைக் கட்டியெழுப்பும் ஒரு ஜனத்தை அவர் விரும்புகிறார். நவீன பயன்பாடு. இது உங்கள் அன்றாட ஜெபம் மற்றும் பண்டைய வடிவத்தில் வேத வாழ்க்கை. காலையிலும் மாலையிலும் பக்தி நீண்ட நேரம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. அது உண்மையாக இருக்க வேண்டும். நேர்மையான ஒரு சிறிய பிரார்த்தனை. நீங்கள் உண்மையில் சிந்திக்கும் சில வசனங்கள். நீங்கள் ஆவியானவரை உங்கள் பகலிலும் பின்னர் உங்கள் இரவிலும் அழைக்கும் ஒரு தருணம். நீங்கள் நிலைத்தன்மையுடன் போராடினால் இது ஆறுதலாக இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் ஒரு பெரிய வழிபாட்டு நிகழ்வை செய்யும்படி கடவுள் இஸ்ரவேலிடம் கேட்கவில்லை. அவர் ஒரு நிலையான தாளத்தை கேட்கிறார். அப்படித்தான் அவர் மக்களை பயிற்றுவிக்கிறார். நீங்கள் விபத்துக்குள்ளாகும் போது மட்டுமே கடவுளைத் தேடினால் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை எதிர்வினையாகிவிடும். நீங்கள் காலையிலும் மாலையிலும் கடவுளைத் தேடினால் உங்கள் வாழ்க்கை நேர்வழி பெறும். இந்த ஸ்லைடு இருப்பையும் கற்பிக்கிறது. நான் அவர்களிடையே குடியிருப்பேன். பலர் நான் கடவுளை உணரவில்லை என்று கூறுகிறார்கள். யாத்திராகமம் இருபத்தொன்பது கூறுகிறது, சந்திப்பு இடத்தை கட்டுங்கள், தாளத்தை உருவாக்குங்கள், விளக்கை பராமரிக்கவும், இதயத்தை வழங்குங்கள். உணர்வு பெரும்பாலும் விசுவாசத்தை பின்பற்றுகிறது. ஒரு எளிய நவீன சவால்: ஒரு காலை பிரசாதம் மற்றும் மாலை பிரசாதம் ஆகியவற்றை தேர்ந்தெடுக்கவும். காலை ஒரு பிரார்த்தனை, ஒரு வசனம், ஒரு நோக்கம், இன்று பொறுமையாக இருக்க எனக்கு உதவுங்கள். யூ. மாலை ஒரு பிரார்த்தனை, ஒரு நன்றியுணர்வு, ஒரு மனந்திரும்புதல், என்னை மன்னியுங்கள், எனக்கு நன்றாக செய்ய உதவுங்கள். யூ. அதாவது யாத்திராகமம் இருபத்தொன்பது ஒரு நவீன வீட்டில். கேள்வி கேளுங்கள். தேவன் காலையில் என் முதல் குரலாகவும் இரவில் என் கடைசி குரலாகவும் மாறினால் என்னில் என்ன மாற்றம்?
யாத்திராகமம் முப்பது தூப பலிபீடத்தில் தொடங்குகிறது. தூபம் மேல் நோக்கி உயர்ந்து புனித இடத்தை நறுமணத்தால் நிரப்புகிறது. கோட்பாடு வாரியாக இது பிரார்த்தனையை குறிக்கிறது. தொடர்ந்து வழங்கப்படும் ஒன்று, கடவுளிடம் உயரும் ஒன்று, வளிமண்டலத்தை மாற்றும் ஒன்று. வணக்கம் என்பது தியாகமும் சுத்திகரிப்பும் மட்டுமல்ல என்று தேவன் இஸ்ரவேலருக்கு கற்பிக்கிறார். இது ஒற்றுமையும் கூட, பேசுவதும் கேட்பதும். தூபம் தவறாமல் வழங்கப்பட வேண்டும். விளக்கு டெண்டிங்குடன் இணைக்கப்பட வேண்டும். அந்த இணைப்பு முக்கியமானது. பிரார்த்தனை மற்றும் ஒளி ஒன்றாக செல்கிறது. நீங்கள் ஜெபத்தை புறக்கணிக்கும்போது ஆவிக்குரிய ஒளி மங்குகிறது. நீங்கள் ஜெபிக்கும்போது ஒளி வளர்கிறது. நவீன பயன்பாடு: உங்கள் வீடு வித்தியாசமாக உணர விரும்பினால் அதில் தூபத்தை உருவாக்குங்கள். உயரும் பிரார்த்தனை. செயல்திறன் பிரார்த்தனைகள் அல்ல, உண்மையானவை. நீங்கள் பலவீனத்தை ஒப்புக்கொண்டு, உதவி கேட்டு, நன்றியுணர்வை வெளிப்படுத்தும் பிரார்த்தனைகள். ஜெபம் செய்யும் நபரே ஜெபம் செய்கிறது. அது ஒரு வீட்டின் உணர்ச்சி காலநிலையை மாற்றுகிறது. இது பரிசுத்தத்தையும் கற்பிக்கிறது. தேவன் தூபத்தை பரிசுத்தமானது என்று அழைக்கிறார் மற்றும் விசித்திரமான கலவைகளுக்கு எதிராக எச்சரிக்கிறார். வழிபாடு என்பது சுய கண்டுபிடிப்புகளுக்கானது அல்ல என்பதே கோட்பாடு. ஆன்மீக விஷயங்களைக் காட்ட நாம் பயன்படுத்துவதில்லை. நாங்கள் ஜெபத்தை ஒரு நிகழ்ச்சியாக மாற்றுவதில்லை. நாம் தேவனுடைய வழியை அணுகுகிறோம். மனத்தாழ்மை, நேர்மை, கீழ்ப்படிதல். ஒரு எளிய தூபம் பயிற்சியை முயற்சிக்கவும். ஒவ்வொரு நாளும் ஒரு முறையை தேர்ந்தெடுக்கவும். அங்கு நீங்கள் இருபது வினாடிகள் இடைநிறுத்தி அமைதியாக பிரார்த்தனை செய்யுங்கள். டிரக்கில், மடுவில், ஒரு கூட்டத்திற்கு முன், ஒரு கடினமான உரையாடலுக்கு முன். குறுகிய பிரார்த்தனைகள் இன்னும் பிரார்த்தனைகள். அவர்கள் எழுகிறார்கள். அவர்கள் ஆவியானவரை அழைக்கிறார்கள். கேளுங்கள், என் ஜெபங்கள் தூபம் போல இருந்தால் அவை என்ன வகையான வாசனை கொண்டிருக்கும்? நன்றியுணர்வு, மனத்தாழ்மை, விசுவாசம். அல்லது பெரும்பாலும் புகார் மற்றும் பயம். தேவன் புகாரை கையாள முடியும், ஆனால் நம்பிக்கையாக வளர அவர் நம்மை அழைக்கிறார். இந்த பிரிவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரசாதம் மற்றும் கழுவுவதற்கான லேவர் ஆகியவை அடங்கும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரசாதம் ஒவ்வொரு ஆத்மாவும் முக்கியமானது என்று கற்பிக்கிறது. பணக்காரர் மற்றும் ஏழை ஒரே தொகையை கொடுக்கிறார்கள். கோட்பாடு வாரியாக இது கடவுளுக்கு முன் சமத்துவம். செல்வத்துடன் உங்கள் மதிப்பு அதிகரிக்காது. உங்கள் மதிப்பு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது அல்ல. மற்றவர்களைப் போலவே நீங்களும் கடவுளுக்கு சொந்தமானவர்கள். பின்னர் லேவர் ஆசாரியர்கள் சேவை செய்வதற்கு முன் கைகளையும் கால்களையும் கழுவுகிறார்கள்.
இது அடையாள சுத்திகரிப்பு. தம்மை அணுகி அவரைச் சேவிப்பவர்கள் மனந்திரும்புதலும் மனத்தாழ்மையும் தூய்மையும் கொண்ட சுத்தமான கரங்களால் அவ்வாறு செய்ய வேண்டும் என்று தேவன் கற்பிக்கிறார். நவீன பயன்பாடு. இது இரண்டு நவீன போராட்டங்களை பேசுகிறது, பெருமை மற்றும் அசுத்தம். பெருமை கூறுகிறது, நான் மற்றவர்களை விட சிறந்தவன். யூத் யாத்திராகமம் முப்பது கூறுகிறது, சம காணிக்கை, உங்களை தாழ்த்துங்கள். அசுத்தம் கூறுகிறது, நான் அசுத்தமாக இருக்கும்போது கடவுளுக்கு சேவை செய்ய முடியும். யூத் யாத்திராகமம் முப்பது கூறுகிறது, கழுவுங்கள். கடவுள் சிறியவர் என்பதால் அல்ல, ஆனால் பரிசுத்தம் உண்மையானது என்பதால். நவீன சொற்களில் கழுவுதல் என்பது மனந்திரும்புதல் மற்றும் ஒருமைப்பாடு. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை உங்கள் பொது வழிபாட்டுடன் பொருந்துவதை இது உறுதி செய்கிறது. இது புனித இடத்தில் அசுத்தத்தை கொண்டு வரக்கூடாது என்று தேர்வு செய்கிறது. சடங்குகளுக்கு முன் உங்கள் மனதை தெளிவுபடுத்துவது, உங்கள் ஆவியை விஷமாக்கும் உள்ளடக்கத்தை அணைப்பது, நீங்கள் கற்பிப்பதற்கு முன் மன்னிப்பு கேட்பது அல்லது உங்கள் குடும்பத்தை வழிநடத்துவதற்கு முன் மன்னிப்பு கேட்பது என்று அர்த்தம். இது ஆறுதலையும் அளிக்கிறது. கடவுள் கழுவுவதற்கு ஒரு வழியை வழங்குகிறார். அவர் தூய்மையை மட்டும் கோரவில்லை, அவர் கிறிஸ்துவின் மூலம் சுத்திகரிப்பை அளிக்கிறார். எனவே நீங்கள் தகுதியற்றவராக உணர்ந்தால் மறைக்க வேண்டாம், கழுவுங்கள். பிரார்த்தனை செய்யுங்கள். மனந்திரும்புங்கள். திரும்பு. கேளுங்கள். மனக்கசப்பு, காமம், நேர்மையின்மை, சோம்பேறித்தனம், கசப்பு, கடுமையான பேச்சு போன்ற இந்த வாரம் நான் என்ன கழுவ வேண்டும்? இந்த பிரிவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரசாதம் மற்றும் கழுவுவதற்கான லேவர் ஆகியவை அடங்கும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரசாதம் ஒவ்வொரு ஆத்மாவும் முக்கியமானது என்று கற்பிக்கிறது. பணக்காரர் மற்றும் ஏழை ஒரே தொகையை கொடுக்கிறார்கள். கோட்பாடு வாரியாக இது கடவுளுக்கு முன் சமத்துவம். செல்வத்துடன் உங்கள் மதிப்பு அதிகரிக்காது. உங்கள் மதிப்பு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது அல்ல. மற்றவர்களைப் போலவே நீங்களும் கடவுளுக்கு சொந்தமானவர்கள். பின்னர் லேவர் ஆசாரியர்கள் சேவை செய்வதற்கு முன் கைகளையும் கால்களையும் கழுவுகிறார்கள். இது அடையாள சுத்திகரிப்பு. தம்மை அணுகி அவரைச் சேவிப்பவர்கள் மனந்திரும்புதலும் மனத்தாழ்மையும் தூய்மையும் கொண்ட சுத்தமான கரங்களால் அவ்வாறு செய்ய வேண்டும் என்று தேவன் கற்பிக்கிறார். நவீன பயன்பாடு. இது இரண்டு நவீன போராட்டங்களை பேசுகிறது, பெருமை மற்றும் அசுத்தம். பெருமை கூறுகிறது, நான் மற்றவர்களை விட சிறந்தவன். யூத் யாத்திராகமம் முப்பது கூறுகிறது, சம காணிக்கை, உங்களை தாழ்த்துங்கள். அசுத்தம் கூறுகிறது, நான் அசுத்தமாக இருக்கும்போது கடவுளுக்கு சேவை செய்ய முடியும். யூத் யாத்திராகமம் முப்பது கூறுகிறது, கழுவுங்கள். கடவுள் சிறியவர் என்பதால் அல்ல, ஆனால் பரிசுத்தம் உண்மையானது என்பதால். நவீன சொற்களில் கழுவுதல் என்பது மனந்திரும்புதல் மற்றும் ஒருமைப்பாடு.
உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை உங்கள் பொது வழிபாட்டுடன் பொருந்துவதை இது உறுதி செய்கிறது. இது புனித இடத்தில் அசுத்தத்தை கொண்டு வரக்கூடாது என்று தேர்வு செய்கிறது. சடங்குகளுக்கு முன் உங்கள் மனதை தெளிவுபடுத்துவது, உங்கள் ஆவியை விஷமாக்கும் உள்ளடக்கத்தை அணைப்பது, நீங்கள் கற்பிப்பதற்கு முன் மன்னிப்பு கேட்பது அல்லது உங்கள் குடும்பத்தை வழிநடத்துவதற்கு முன் மன்னிப்பு கேட்பது என்று அர்த்தம். இது ஆறுதலையும் அளிக்கிறது. கடவுள் கழுவுவதற்கு ஒரு வழியை வழங்குகிறார். அவர் தூய்மையை மட்டும் கோரவில்லை, அவர் கிறிஸ்துவின் மூலம் சுத்திகரிப்பை அளிக்கிறார். எனவே நீங்கள் தகுதியற்றவராக உணர்ந்தால் மறைக்க வேண்டாம், கழுவுங்கள். பிரார்த்தனை செய்யுங்கள். மனந்திரும்புங்கள். திரும்பு. கேளுங்கள். மனக்கசப்பு, காமம், நேர்மையின்மை, சோம்பேறித்தனம், கசப்பு, கடுமையான பேச்சு போன்ற இந்த வாரம் நான் என்ன கழுவ வேண்டும்? இந்த அத்தியாயம் நம்ப முடியாதது. கடவுள் பெசெலேல் பெயரிடுகிறார் மற்றும் கடவுளின் ஆவியானவரால் அவரை நிரப்புகிறார். ஞானம், புரிதல், அறிவு, கைவினைத்திறன். பின்பு அவர் ஒகோலியாபையும் மற்றவர்களையும் நியமிக்கிறார். திறமை ஆன்மீகமாக இருக்க முடியும் என்று கர்த்தர் கற்பிக்கிறார். கடவுளுக்காக செய்யப்படும் கட்டுதல், வடிவமைத்தல், கைவினை செய்தல் பரிசுத்த வேலையாக இருக்கலாம். கோட்பாடு வாரியாக ஆவியானவர் பிரசங்கங்களை மட்டும் ஊக்குவிப்பதில்லை. இது வேலைத்திறனை ஊக்குவிக்கிறது. கடவுள் திறமைகளை பயன்படுத்துகிறார். அவர் மக்களை பெயரால் அழைக்கிறார். புனித இடத்தை உருவாக்க அவர் அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கிறார். ஆன்மீக பரிசு இல்லை என்று நினைக்கும் நவீன சீடர்களுக்கு இது ஒரு பெரிய செய்தி. நீங்கள் கட்டி எழுப்பவும், ஒழுங்கமைக்கவும், சரிசெய்யவும், வடிவமைக்கவும், கற்பிக்கவும், ஊக்குவிக்கவும், சமைக்கவும், திட்டமிடவும் முடிந்தால் கடவுள் அதை நோக்கத்துடன் நிரப்ப முடியும். நவீன பயன்பாடு: உங்கள் வேலை மற்றும் திறமைகள் புனிதப்படுத்தப்படலாம். நீங்கள் ஆவியானவருடன் நேர்மையான வேலையைச் செய்ய முடியும். உங்கள் அழைப்பில் நீங்கள் உண்மையான திறமையுடன் சேவை செய்ய முடியும். கடவுளை அழைக்கும் ஒரு வீட்டு கலாச்சாரத்தை நீங்கள் உருவாக்க முடியும். நீங்கள் பிரசங்கி வகை இல்லாததால் நீங்கள் சிறியதாக உணர்ந்தால், யாத்திராகமம் முப்பத்தொன்று கூறுகிறது, ஆவியானவர் பில்டர் வகையையும் நிரப்புகிறார். கேளுங்கள், அவருடைய பலிபீடத்தின் மேல் நான் வைக்க தேவன் எனக்கு என்ன திறமையை கொடுத்திருக்கிறார்? கைதட்டலுக்காக அல்ல, ஆனால் மக்களை ஆசீர்வதிக்க. தேவன் ஓய்வு நாளின் கட்டளையை மீண்டும் கூறுகிறார். அதை அவருக்கும் அவருடைய மக்களுக்கும் இடையே ஒரு அடையாளம் என்று அழைக்கிறார். அது சக்தி வாய்ந்த கோட்பாடு. ஓய்வு நாள் ஒரு நாள் விடுமுறை மட்டுமல்ல, இது ஒரு உடன்படிக்கை குறிப்பாகும். இது நான் கடவுளுக்கு சொந்தமானவன் என்று கூறுகிறது. ஓய்வு நாள் பரிசுத்தமானது என்று கர்த்தர் கூறுகிறார். மேலும் அவர் அவர்களை பரிசுத்தப்படுத்துகிறார், அவர்களை பரிசுத்தமாக்குகிறார் என்பதை அது இஸ்ரவேலரை நினைவூட்டுகிறது.
நவீன பயன்பாடு. இது ஆன்மீக எரிப்புக்கான தெளிவான பதில்களில் ஒன்றாகும். நீங்கள் இடைவிடாமல் வாழ்ந்தால், நீங்கள் உங்களை புனிதப்படுத்துவது போல செயல்படத் தொடங்குகிறீர்கள், சலசலப்பு மூலம், கட்டுப்பாடு மூலம், தொடர்ச்சியான முயற்சி மூலம். ஓய்வு நாள் கூறுகிறது, நிறுத்து. வழிபாடு. ஓய்வு. கடவுளை நம்புங்கள். அவர் உங்களில் தனது வேலையைச் செய்யட்டும். ஞாயிற்றுக்கிழமை மகிழ்ச்சியற்றதாக இருக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வித்தியாசமாக இருக்க வேண்டும். அதிக வழிபாடு. அதிக நன்றி. குடும்ப அமைதி அதிகம். சத்தம் குறைவு. குறைவாக வாங்குதல் மற்றும் விற்பது மற்றும் துரத்தல். கேளுங்கள், ஓய்வு நாள் ஒரு அடையாளம் என்றால், நான் யாரைச் சேர்ந்தவன் என்பதைப் பற்றி என் ஞாயிற்றுக்கிழமை தற்போது என்ன சொல்கிறது? அதை ஒரு தெளிவான அறிகுறியாக மாற்றும் ஒரு மாற்றம் என்ன? அத்தியாயம் ஒரு புனித வரியுடன் முடிவடைகிறது. கடவுள் மோசேக்கு சாட்சியின் இரண்டு பலகைகளை கொடுக்கிறார். கடவுளின் விரலால் எழுதப்பட்டது. அது வெறும் சட்டம் அல்ல, இது சாட்சியம். இது கடவுள் தனது சித்தத்தை உறுதியான வடிவத்தில் வைக்கிறார், அதனால் அவரது மக்கள் நினைவில் வைத்து வழிநடத்த முடியும். கோட்பாடு வாரியாக கடவுள் தெளிவாக தொடர்பு கொள்கிறார் என்று இது கற்பிக்கிறது. அவர் தம்முடைய ஜனங்களை வழிநடத்தாமல் விட்டுச் செல்வதில்லை. அவர் எழுதுகிறார். அவர் வெளிப்படுத்துகிறார். அவர் உடன்படிக்கை சத்தியத்தை நிலைநாட்டுகிறார். அவருடைய ஜனங்கள் அதை பொக்கிஷமாக வைத்திருக்க வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும், அதை வாழ வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். நவீன பயன்பாடு. கடவுள் என்றும் பலகைகளை கொடுக்கிறார், கல் அல்ல, ஆனால் வேதவசனங்கள், ஜீவனுள்ள தீர்க்கதரிசிகள், ஆலய உடன்படிக்கைகள் மற்றும் பரிசுத்த ஆவியின் மூலம் தனிப்பட்ட வெளிப்பாடு. கேள்வி இதுதான்: கடவுளுடைய வார்த்தைகளை நாம் பொக்கிஷத்தைப் போலவோ அல்லது பின்னணி இரைச்சலைப் போலவோ நடத்துகிறோமா? இந்த ஸ்லைடு கடவுளின் வார்த்தைக்கு பயபக்திக்கான அழைப்பு. நீங்கள் அதிக ஆவிக்குரிய வல்லமையை விரும்பினால் வெளிப்பாட்டை உண்மையானதாக கருதுங்கள். அதை படிக்க, அதை நினைவில் கொள்ளுங்கள். அதற்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் மறந்தால் திரும்பி வாருங்கள். இறுதி கேள்வி: தேவன் ஏற்கனவே எனக்கு என்ன எழுதியுள்ளார்? தூண்டுதல்கள், உண்மைகள், கடமைகள் நான் புறக்கணிப்பதை நிறுத்தி வாழத் தொடங்க வேண்டும்.